Batticaloa Gandhi பூங்காவில் அமைந்துள்ள மகாத்மா காந்தியின் நினைவு தூபியில் மகாத்மா காந்தியின் 156வது ஜனன தின நிகழ்வு இன்று வியாழக்கிழமை இடம்பெற்றது. மட்டக்களப்பு காந்தி சேவா சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலியும் செலுத்தப்பட்டது. காந்தி சேவா சங்கத்தின் தலைவர் கலாநிதி செல்வேந்திரன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்வில் மட்டக்களப்பு மாநகர சபையின் முதல்வர் சிவம் பாக்கியநாதன் பிரதம அதிதியாக கலந்து கொண்டிருந்ததுடன் காந்தி சேவா சங்கத்தின் செயலாளர் பாரதிதாசன், வர்த்தக சங்க செயலாளர் சென்ட் ஜோன்ஸ், ஆம்புலன்ஸ் அமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட தலைவர் மற்றும் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலர் கலந்து கொண்டு மலர் மாலை அணிவித்து மலரஞ்சலி செலுத்தினர். இதன்போது இலங்கை காந்தி சேவா சங்கத்தினால் வெளியிடப்படும் காந்தியம் சிறப்பு மலர் அதன் பிரதம ஆசிரியர் சாந்தல் சத்தியகீர்த்தியால் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் முதல் நூல் பிரதி பிரதம அதிதி உள்ளிட்ட அதிதிகளுக்கு வழங்கி வைக்கப்பட்டது.
56வது ஜனன தினம் இன்றாகும். தந்தை காந்திஜி அவர்கள் அவரது நினைவையொட்டி அவரது ஜனன தினம், அந்த ஜனன தினத்தையொட்டி வருடாந்தம் இந்த நிகழ்வு இந்த இடத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டு விமர்சையாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்குரிய இந்த ஏற்பாட்டாளர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் நான் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். உண்மையிலே நிச்சயமாக செய்ய வேண்டியது ஒரு விடயம், காந்திஜி என்கின்ற அவரை அந்த மகானை நினைவு கூர்ந்து அவருக்குரிய பாதை எமது மாநகர சபையிலே ஏற்படுத்தப்பட வேண்டும். மாநகர சபையின் கட்டளை சட்ட சட்டத்துக்கு இணங்க எமது மாநகர சபையின் கவுன்சில் கூட்டத்திலே நான் இதை ஒரு முன்மொழிவாக முன்மொழிந்து எமது பிரதிநிதிகள், எமது கௌரவ உறுப்பினர்களுக்கு இந்த விளக்கத்தை அவர்களுக்கு வழங்கி அவர்களது அனுமதியோடு இந்த பெயரை நாங்கள் இதுக்கு சூட்டி அவருக்குரிய மேன்மையை மேலும் மேற்படுத்துவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.